பெருமாளுக்குரிய சனிக்கிழமையில ஏகாதேசி விரதமும் சேர்ந்து வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த நாளில் நம்ம பெருமாளை மனதார வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து வழிபடுவது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து முக்கியமான பரிகாரங்களை செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியுங்க. அது என்ன பரிகாரம், அந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாத தேய்பிறை ஏகாதேசி பார்த்திங்கன்னா உத்பன ஏகாதேசி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த வருஷம் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வருதுங்க. திதிகளில் பதினோராவது திதியாக வரக்கூடிய ஏகாதேசி பெருமாள் வழிபாட்டிற்கு ரொம்பவே ஏற்ற புண்ணியமான நாளாகுங்க. ஒவ்வொரு ஏகாதேசிக்கும் ஒவ்வொரு பெயர் இருப்பதை போல ஐப்பசி மாத தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசிக்கு உத்பன ஏகாதேசி என்ற பெயரும் இருக்குதுங்க. மேலுமே இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த உத்பன ஏகாதேசி விரதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கடைபிடிக்க இருக்குதுங்க. மேலுமே ஏகாதேசி தேவி இந்த நாளில் தான் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்படுது. அதனால தான் இந்த ஏகாதேசி நாளில் பக்தியோடு விரதம் இருப்பவர்களுடைய பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம், வெற்றி, மகிழ்ச்சி போன்றவைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் ஏகாதேசி தேவியும் துளசி தேவியும் வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. மேலுமே இந்த உத்பன ஏகாதேசி நாளில் துளசி செடிக்கு முக்கியமான இந்த ஐந்து விஷயங்களை செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம், அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஏகாதேசி திதி நாளில் துளசி செடியோட வேருக்கு கொஞ்சமாக பால் ஊற்றி வழிபடுவது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பால் ஊற்றிய பிறகு துளசி செடிக்கு முன்பாக நெய் விளக்கு ஏற்றி வைத்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற மந்திரத்தை நாம் உச்சரிக்க வேணுங்க. இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு நம்ம செய்வதனால நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பொருளாதாரம் உயர்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை இந்த உத்பன ஏகாதேசி நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகும். ஏகாதேசி நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு சுத்தமாக குளித்து முடித்த பிறகு துளசி செடியை ஏழு முறை நம்ம சுற்றி வந்து வழிபாடு செய்ய வேணுங்க.
நம்ம வழிபாடு செய்யும்போது ஜெய் ஸ்ரீஹரி என்ற மந்திரத்தை சொல்லப்படியே நாம் துளசி செடியை சுற்றி வர வேணுங்க. துளசி செடியை சுற்றி சிவப்பு நிற நூலால் நம்ம கட்ட வேணும். இப்படி நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா துளசி செடிக்கு நம்ம தண்ணீர் ஊற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அதற்கு பிறகு மாதாவிற்கு குங்குமம், வளையல், கண்ணாடி, சிவப்பு நிற வஸ்திரம் போன்றவற்றை பதினாறு வகையான மங்கள பொருட்களை படைத்து நம்ம அன்றைய நாளில் வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வழிபாடு மகாலட்சுமியுடைய அருளை பெற்று நமக்கு முழுமையாக கொடுக்குங்க. மேலுமே மகாலட்சுமி நிரந்தரமாக நம்முடைய வீட்டில் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது ஏற்படுங்க, ஒற்றுமையானது ஏற்படுங்க. மேலுமே தீராத கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, வெளியில் வர முடியாத ரொம்ப கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி கொண்டு இருக்கக்கூடியவங்க இந்த உத்பன ஏகாதேசி நாளில் சில துளசி இலைகளை எடுத்து அதற்கு சிவப்பு நிற துணியால் சுற்றி நீங்கள் பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல கொண்டுட்டு போய் வைக்கலாங்க. நீங்கள் பணம் வைத்திருக்கக்கூடிய இடம்னா பீரோ, பர்ஸு, இப்படி நீங்கள் எதில் வேணாலும் வச்சுக்கலாங்க. நீங்கள் இப்படி வைப்பதனால பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பரிகாரமாகவும் சொல்லப்படுதுங்க. அதோடு பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த பரிகாரத்தை இந்த அற்புதமான உத்பன ஏகாதேசி நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை முற்றிலுமாக விலக வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த அற்புதமான உத்பன ஏகாதேசி நாளில் துளசி செடிக்கு முன்னாடி நெய் விளக்கை ஏற்றி வைத்து அன்றைய நாளில் காலை மற்றும் மாலை என இரண்டு நேரத்திலுமே லக்ஷ்மி சாலிசாத்தை படித்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதோடு பதினோரு துளசி இலைகளை படைத்து துளசி பூஜை செய்வது கூடுதலான சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அற்புதமான ஏகாதேசி நாளில் மகாலட்சுமியுடைய அருளை பெற சில எளிய வழிபாடுகளை நம்ம செஞ்சாலே போதுங்க. அதுலேயும் ஏகாதேசி நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் மகாலட்சுமியுடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே ஏகாதேசி நாளில் நம்ம பெருமாளை வேண்டி விரதம் இருந்து வழிபடுவது மட்டும் இல்லாமல் வேறு என்ன செஞ்சோம்னா மகாலட்சுமியுடைய அருளை பெற முடியும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏகாதசிங்கிறது பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு கடைபிடிக்கக்கூடிய அற்புதமான விரத முறையாகுங்க. ஆனால் இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது மட்டும் இல்லாமல் அவரோடு சேர்ந்து செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுடைய அருள் நமக்கு கிடைக்க வேணும்னா அதற்கு முதலில் பெருமாளின் திருமார்பில் நீங்காமல் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேணுங்க.
பெருமாள் பார்த்திங்கன்னா தன்னை வணங்கக்கூடிய பக்தர்களின் பாவ புண்ணியங்களை பொறுத்து அவர்களுடைய பக்தி நம்பிக்கை ஆகியவற்றுக்கு ஏற்றபடி தாங்க அருளை கொடுப்பாரு. ஆனால் மகாலட்சுமி தாய் தாய் உள்ளம் கொண்டவங்க. தன்னுடைய பிள்ளையின் மனம் வாடுவதை பொறுக்க முடியாமல் உடனடியாக அருளை வழங்கும்படி பெருமாளிடம் பக்தர்களுக்காக பேசக்கூடியவங்க மகாலட்சுமி தாயாவாங்க. அதனால தான் பெருமாளுக்குரிய ஏகாதேசி நாளில் மகாலட்சுமி தாயாரை நம்ம மனதார எளிமையான முறையில் வழிபட்டோம்னா மகாலட்சுமியுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஏகாதசி நாளில் நம்ம குளிக்கும்போது நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் இரண்டு துளசி இலைகளை போட வேணுங்க. அதற்கு பிறகு அந்த தண்ணீரை எடுத்து தலையில் ஊற்றும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை நம்ம சொன்னபடியே நம்முடைய தலையில் அந்த தண்ணியை ஊற்ற வேணுங்க. இப்படி செய்வதனால நம்மை பிடித்த பீடை அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே லட்சுமி தேவியுடைய அருளானது கிடைக்குங்க. இதனால் நம்முடைய வீட்டிலையும் நம்முடைய வாழ்க்கையிலும் லட்சுமி கடாட்சகமானது நிலைத்து இருக்குங்க. அதே போல் ஏகாதசி விரதம் இருந்தாலும் சரிங்க, முழு உபவாசமாக விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் சரிங்க, ஏகாதசி நாளில் பெருமாளை போற்றக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு காயத்ரி போன்ற மந்திரங்களை நம்ம பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். இப்படி நம்ம செய்வதனால மகாலட்சுமி மனதை குளிரச் செய்யுங்க. இப்படி செய்வதனால செல்வம், அமைதி, நல்ல ஆரோக்கியத்தை மகாலட்சுமி தாயார் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர ஏகாதசி நாளில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பலத்தில் துளசி இலையை பரப்பி வைத்து அதற்கு நடுவில் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட வேணுங்க. மேலுமே துளசி இலைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வாசனை மல மிகுந்த மலர்களை நீங்கள் பரப்பி வைக்க வேணுங்க. அதன் மீது நீங்கள் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. துளசி இலை, நெய் தீபம், வாசனையான பூக்கள், நாராயணனுடைய மந்திரம் இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிரியமானதாகுங்க. இந்த நா மங்களமான பொருட்கள் அனைத்தையும் சேர்த்து வைத்து ஏகாதசி நாளில் நம்ம நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபடும் போது மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. மேலுமே நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து ஸ்ரீ சுக்தம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் போன்ற மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபடுவதனால மகாலட்சுமியுடைய அருளானது நமக்கு கிடைக்குங்க. அதே போல் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு நெல்லிக்காயை படைத்து வழிபடுவது மட்டும் இல்லாமல் நெல்லி மரத்துக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிவிட்டு பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்முடைய வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சுன்னா அந்த மாடத்துக்கு ஏகாதசி நாளில் மாடத்துக்கு முன்னாடி சின்ன அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து மூன்று முறை நீங்கள் சுற்றி வர வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் வழிபட்டதுங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய மனதானது குளிருங்க. ஏகாதசி நாளில் வில்வ மரத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி பூஜை செய்து வழிபடுவதும் மகாலட்சுமி தாயாருடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க.
செல்வ செழிப்போடு ஒருவர் வாழ வேணும்னா அதற்கு பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்க வேணுங்க. இப்படி ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஏகாதேசி நாளில் பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்பவங்களுக்கு பெருமாளுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதே போல் பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமை நாள் மற்றும் புதன்கிழமை நாளில் பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு நம்ம செய்யும்போது பெருமாளுடைய அருளால் நம்ம வேண்டியது கிடைக்க செய்யுங்க. காக்கும் கடவுளாக திகழக்கூடியவர் பெருமாள் என்று நம்ம வாழுகின்ற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான காரியங்களையும் நடத்தி தரக்கூடியவர் அற்புதமான தெய்வம் பார்த்திங்கன்னா பெருமாளாக வருங்க. இந்த பதிவில் ஏகாதேசி நாளில் பெருமாளுடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு கிடைக்க நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறோங்க. என்ன தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவு பதிவிடுங்க. Thank you friends.